Hi friends, Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால ஒரு பூஜை பண்ண சொன்னாங்க. சூரிய பகவானை நினச்சி பூஜை பண்ண சொன்னாங்க. பக்கத்தில் கூடிய நாங்கள் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பச்சரிசி மாவில் கோலம் போட்டு ஒரு தட்டில் பச்சரிசி வச்சு வெத்தலைப்பாக்கு பழம்லாம் வச்சு அப்புறம் விளக்கேற்றி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு விளக்கேற்றி நிறசொம்பு தண்ணியும் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கோதுமையில் செய்த உணவை தயாரித்து அன்னதானம் பண்ண சொன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாருங்கள், நிறசொம்பு தண்ணி வச்சுருக்கேன், வெத்தலையெல்லாம் வச்சுருக்கேன். சிவப்பு மலர் வைக்க சொன்னாங்க. சூரியன் உதயமாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 6:40 பாருங்கள் தெரியுது, 6:40 அந்த டைமு. பக்கத்துக்குடியே பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு அம்மனையும் வணங்கிட்டு அப்புறமா சூரிய பகவானுக்கு பூஜை செஞ்சு நானும் என் கணவரும் நமஸ்காரம் பண்ணணும். வீட்டுக்கு வந்து கோதுமை ரவை உப்புமா செஞ்சேன். கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறது அப்படிங்கிற அந்த ரெசிபியும் நான் சொல்லிடுறேன். வீடியோ எடுக்கும்போது அது போட முடியல. பாருங்கள், பூஜை பண்ணியாச்சு. கோதுமை ரவை அரை கிலோ கோதுமை ரவையை நல்லா பச்சை வாசனை போகும்படி வறுத்து அதை தனியாக தட்டில் கொட்டி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்களா வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, கல் உப்பு போட்டு அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். 3 தக்காளி கட் பண்ணி அதுவும் ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச ஜூஸையும் ஊற்றிட்டு அதை தவிர மட்டும் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்ச கோதுமை ரவையை போட்டு கிளறிட்டேன். இதை பாக்ஸ் வாங்கி வச்சுருந்தோம் அன்னதானம் கொடுக்கறதுக்காக. அந்த பாக்ஸில் போட்டு அன்னதானம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். இதுதான் இந்த மசாலா கோதுமை ரவை உப்புமா. ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதை. ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி மாதிரி அளவு வச்சுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு நீங்கள் வந்து சர்க்கரையும் வச்சு சாப்பிட்லாம், அல்லது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கோதுமையை. அதனால் கோதுமை ரவை உப்புமா செஞ்சு அன்னதானம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur இதில் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.